ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாள் வந்தாவே ஒரு மனிதன் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிப்புகளில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நாள் முழுவதும் நம்ம எத்தனை அமல்கள் செஞ்சாலும் சரி, இந்த மூன்று அமல்களை செய்யாம ஜும்மாவுடைய பரிபூர்ணமான நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா ஜும்மா நாளில் ஒருவர் காலையிலேருந்து இரவு வரையும் இந்த மூன்று விஷயத்தை தான் முதல்ல செய்யணும்னு அர்த்தம். அதுலேயும் இந்த மூன்றை மட்டும் செய்தாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்கள் இன்றைய தினத்துக்குள்ளேயே பெற்றிட முடியும். ஏன்னா இந்த நாளுக்கு பல சிறப்புகள் இருக்குது. அந்த பல சிறப்புகளையும் இந்த மூன்று அமல்களை நமக்கு பெற்றுத்தரும். இப்போ அந்த மூன்று அமல்கள் என்ன, அதுக்காக நம்ம ஓத வேண்டிய வார்த்தைகள் என்னன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் அமல்களை சொல்லிடுறேன். முதல் அமல் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாம் மறுமை நினைப்போடு இந்த ஜும்மா நாளை கழிக்கணும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்பதான் வந்து சஹாபாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வார வாரம் வெள்ளிக்கிழமை வரும்போது மறுமை நினைவுபடுத்தக்கூடிய விஷயங்களெல்லாம் ஓதுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே அமல்களை செய்வாங்க. அப்ப மறுமை நினைப்பு வந்தா ஒரு மனிதன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தௌபா தான் செய்வாங்க. அப்ப முதல்ல அமல் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாள் வந்தா மறுமை நினைப்போடு மறுமை வரப்போகுது, நம்மளுடைய நாட்கள் எல்லாமே வந்து நகர்ந்து கொண்டே இருக்கு, கண்டிப்பா மறுமை அப்படிங்கிறது ஜும்மாவுடைய நாளில் தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த உள்ளுணர்வோடு நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய பாவத்துக்கு வருந்த சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் வந்து நம்ம பாவத்தை வருந்தணும். வருந்தி நம்ம என்ன ஓதணும்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். ஏன்னா மூன்று அமல்களுக்குமே சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரே வரியில சொல்ல போகிறோம். அதனால முதல்ல அமல்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அந்த வார்த்தைகளை பார்க்கலாம். அப்போ இரண்டாவதாக நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டிய நாளாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வந்து எவ்வளவோ வந்து வாழ்க்கையில துவா செய்திருக்காங்க, அவர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க, உம்மத்தே உம்மத்தேன்னு தான் வாழ்ந்து மறைந்திருக்காங்க. இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த நாளில் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்களே நம்ம இடத்துல கேட்டிருக்காங்க. பொதுவாக நபியின் பெயர் கேட்டால் நம்ம ஸலவாத்து ஓதுவோம். அதுக்கும் அதிகப்படியாக ஜும்மாவுடைய நாள் வந்து நபியை நினைத்து நம்ம அதிகமாக ஸலவாத்து ஓத வேண்டும். வெறும் பெயர் கேட்டால் மட்டும் ஓதுற மாதிரி இல்லாமல் அதிகமான ஸலவாத்துக்களை நம்ம இந்த ஜும்மா நாள் முழுவதும் ஓதணும். எப்போ ஓதணும்னா காலையிலேருந்து இரவு வரையும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதணும். எண்ணிக்கை வந்து குறிப்பிடப்படலை, அதிகமாக ஓதுங்க, அந்த ஸலவாத்து எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நாள் முழுவதும் ஓதுவதற்கு ஒரு எளிமையான ஸலவாத்து கேட்டிங்கன்னா நம்ம அதை மூன்றாவது அமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஸலவாத்தை பார்க்கலாம். மூணாவதாக நம்ம என்ன அமல் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமல் தான் துவா செய்யறது. ஏன்னா ஜும்மாவுடைய நாள் வந்து துவா ஏற்கப்படக்கூடிய நாளாக இருக்கு. எந்த நேரத்தில் வேணால் நம்மளுடைய துவாக்கள் கபூலாகலாம். ஏன்னா அல்லாஹ் ஒரு மறைவான நேரத்தை இந்த நாட்களில் வைத்திருக்கான். அதனால என்ன பண்ணுவோம்னா இந்த நாள் முழுவதும் நீங்கள் அதிகமாக துவா செய்யணும். அப்படி அதிகமாக நீங்கள் துவா செய்யும் போது என்ன பண்ணுவான்னா அல்லாஹு அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய துவா அமர்ந்துச்சுன்னா அப்போ வந்து உங்களுக்கு அந்த துவா நீங்கள் எதை கேட்டாலும் சரி அல்லாஹ் கொடுத்துட்றான் மறுக்காமல். ஏன்னா இது அல்லாஹுடைய வாக்காக இருக்குது. நபி அவர்களே நமக்கு அறிவிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இந்த ஒரு வரி போட்டிருக்கேன் பாருங்க, இதில் நம்ம சொன்ன மூன்றுமே இருக்குது. அந்த ஒரு வரி தான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மூன்றுமே இருக்குது. முதல்ல என்ன சொன்னோம், நம்ம சலவாத் அதிகமாக ஓதணும்னு சொன்னோமா, அந்த சலவாத்தும் இருக்குது. அதான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின். அடுத்த வரி பாருங்க, ரப்பி ஃபிர்லி அப்படின்னா பாவ மன்னிப்பு கேட்கறது. மறுமையை நினைச்சு நம்ம என்ன பண்ண சொன்னோம், தௌபா செய்யுங்கன்னு சொன்னோமா, அந்த வார்த்தையும் இதில் இருக்குது. அடுத்து மூணாவதாக என்ன சொன்னோம், துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய நேரம் இருக்குது, அதனால அதிகமாக துவா செய்யுங்கன்னு சொன்னோம். அந்த வார்த்தை தான் வந்து வர்ஹம்னி. வர்ஹம்னினா எனக்கு அருள் புரின்னு அர்த்தம். அல்லாஹ் இடத்துல அருளை கேட்டாவே எல்லா தேவையுமே நிறைவேறும். இப்போ இந்த வரியை தான் நீங்கள் எப்படி பண்ணணும்னா நாள் முழுவதும் ஓதிக்கொண்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு துவா ஏற்கப்படக்கூடிய நேரம் எதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சும்மா எப்படி நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒரு துவா கேட்க முடியும்? நம்மளால அப்படி வந்து தமிழில் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு துவா கேட்கறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாமல் இருக்கும். அதனால இப்படி ஓதிட்டிங்கன்னா நாள் முழுவதும் ஒருத்தவங்க என்ன அமல் செய்யணுமோ ஜும்மா நாளில் அந்த மூணுமே இதில் இருக்கும். அப்போ துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்தில் நம்ம இது கரெக்டாக ஓதிட்டோம்னா நம்மளுடைய சலவாத்தை கொண்டும் நம்மளுடைய பாவ மன்னிப்பை கொண்டும் நம்ம கேட்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை வருஹம்னி அப்படின்னு சொல்லக்கூடிய துவாவை கொண்டும் நம்மளுடைய எல்லா ஹாஜத்துக்களுமே நமக்கு நிறைவேறிடும். இதை மட்டும் இன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஓதிட்டே இருங்க. தொழுகை இருக்கோ தொழுகை இல்லையோ, நடக்கிறீங்க உட்காடுறீங்க, எந்த வேலை செஞ்சாலும் சரி, இல்லை நான் ஒரு பிரயாணத்தில் இருக்கிறேன்னா கூட நம்ம ஓதிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு எளிமையான அமல் தான். இந்த ஒரு வரிகளை மட்டும் இன்னைக்கு ஃபுல்லாக கணக்கில்லாமல் ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.